على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் பேரருளால் கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரரான ஆலிம் பெருமக்கள் மீரான் கனி ஹஸ்ரத் அஸ்ரர் ஹசரத் அவருடைய இல்லத்தின் திருமணம் ஒரு பெரிய மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்தால் கூட இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுவது கடினம். அவ்வளவு கூட்டம் இருக்கு. மாஷா அல்லாஹ், பாரக் அல்லாஹ். எல்லோரும் துவா செய்வதற்காக இருந்திருக்கின்றோம். இச்சிறப்புமிகு நிகழ்வின் கண்ணியத்திற்குரிய தலைவர், இச்சிறப்பு மாவட்டத்தினுடைய அரசு காசி ஹதரத் பெருந்தை அவர்களே, திருமணத்தில் கலந்து கொண்டு மணமக்களுக்கு துவா செய்வதற்காக இருந்திருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குடைய தேசிய தலைவர் கண்ணியத்திற்குரிய முன்னூரில் மில்லத் ஹாஜியார் அவர்களே, மூத்த ஆலிம் பெருமக்கள் நிறைய பேர் இந்த மஜ்லிஸில் இருக்கிறாங்க. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்ட ஜமாத்து மசபுடைய கௌரவ தலைவர் மௌலானா ஹிக்மத் பாலியாவுடைய முதல்வர் அப்துல் ஜப்பார் அவர்கள், தமிழ்நாடு ஜமாத்துல் மசபையின் முன்னாள் பொதுச் செயலாளர் முகமது ரிதா பாக்கி ஹசரத், மேலும் பாலக்காட்டிலிருந்து கண்ணியத்திற்கு இலியாஸ் ஹசரத் உள்ளிட்ட மூத்த ஆலிம் பெருமக்கள் நிறைய பேர் கலந்து கொண்டிருக்கிற மஜ்லிஸ். அதே போன்று பல்வேறு பகுதியிலிருந்து இந்த சிறப்புமிகு ஊருடைய அனைத்து மஸ்ஜிதுடைய நிர்வாக பெருமக்கள், ஊருடைய பிரமுகர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் எல்லோருக்கும் உண்மையிலேயே வரவேற்பு என்பதை விட ஆலிம் பெருமக்களுடைய குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். இந்த உலகத்தில் முத்தான கருத்துக்களை வெளிப்படுத்தியவர்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை விட வேறு யாரும் இல்லை. வாழும் கருத்தாக உலகம் உள்ளளவும் நீடித்து நிலைத்திருப்பது எங்கள் நபியின் கருத்தாக மட்டுமே இருக்கும். இது நம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அத்தகைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தை பற்றி சொல்கின்ற பொழுது, அதன் வெற்றியை சொல்கின்ற நேரத்தில், இந்த உலகம் முழுவதும் சுகந்தரும் பொருள்தான். அத்துன்யா குல்லுஹா மதா, ஹைரு மதாஇ துன்யா அல் மர்அத்து ஸாலிஹா. இந்த உலகத்தின் சிறந்த சுகம் தரும் பொருள் என்னவென்று சொன்னால் சாலிஹான மனைவி என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தின் ஒரு மோமினுடைய வெற்றி அவன் பெறுகின்ற சாலிஹான மனைவியை பொறுத்திருக்கிறது. அதே போன்றுதான் அவர் பெறுகின்ற சாலிஹான கணவரை பொறுத்திருக்கிறது. எனவேதான் உங்களுடைய பெண்களை இதா ஹதப இலைக்கும் மன் தர்தௌன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜு, யாருடைய தீனும் குலுக்கும் யாருடைய மார்க்கப்பற்றும் நல்ல நல்ல நற்பண்புகளும் உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ, திருப்தி அளிக்கிறதோ, அத்தகைய ஆண்கள் கேட்டால் உங்கள் பெண்களை கொடுத்து விடுங்கள் என சொன்னார்கள் பெருமானார். ஃபதுஃபர் பிதாத்தின் தீன், பல்வேறு காரணங்களுக்காக ஒரு பெண் மணமுடிக்கப்பட்டாலும் மார்க்கப்பற்றும் இறையச்சம் உள்ளவள் என்ற காரணம், நற்குணம் என்னும் என்ற காரணம் இருக்குமானால் அத்தகைய பெண்ணை மணமுடித்து வெற்றி அடைந்து கொள்ளுங்கள் என்றும் சல்லல்லாஹு சொன்னார். அப்ப ஒரு திருமண வாழ்க்கையின் வெற்றி என்பது சாலிஹான ஜோடி பொருத்தம் என்பதை தெரிகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹின் பேரருளால் இன்றைய மணமக்களையும் அல்லாஹ் அப்படியே ஆக்கி அருள் புரிவானாக. சாலிஹ் என்பதற்கு அர்த்தம் கூறுகின்ற நேரத்தில் எல்லோருக்கும் தெரிந்த தகவல் தான், இரையச்சமுடையவர்கள், நல்லோர்கள் என்ற அர்த்தம். இன்னைக்கு நம்ம எவ்வளவோ செல்வங்களை பார்க்கின்றோம், ஆனா குடும்பத்துல எப்பொழுது நிம்மதி இருக்கு? 24 மணி நேரம் டிவியிலேயே மூழ்கி இருக்கக்கூடிய கூட்டம், அல்லது பல்வேறு தவறுகளை செய்பவர்கள், தொழுகைக்குரிய நேரமெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வீடுகளை பார்த்தால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? எனவே தான் சொல்லப்படுகிறது, தீன் அதுதான் மார்க்கத்தில் நிம்மதியை பெற்றுத் தரக்கூடிய மிக முக்கியமான கருவி. ஒரு பெரியவர் திருமணமாகிறது, தன்னுடைய மனைவியை முதலாவதாக சந்திக்கிறார்கள். முதல் நைட்ல பார்த்த உடனே அவர்களுக்கு அவ்வளவு கண்குளிர்ச்சியான மனைவி. உடனே 2 ரக்காத்து தொழுகிறார்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக. அவர் தக்பீர் கட்டியவுடன் பின்னால் வந்து அந்த பெண் தொழுகைக்காக நின்று விடுகின்றார். தொழுது முடித்துவிட்டு அவர் அந்த காட்சியை பார்த்துவிட்டு அல்லாஹ் இடத்தில் சொன்னார், யா அல்லாஹ், எனக்கு ஒரு சிறந்த மனைவியை கொடுத்ததற்காக ஒரு முறை உனக்கு நன்றி சொல்கிறேன். சாலிஹான மனைவியை கொடுத்ததற்காக, இறையச்சமுள்ள பெண்ணை கொடுத்ததற்காக உனக்கு 100 முறை நன்றி சொல்கிறேன் என சொன்னார். ஏனெனில் அந்த பெண் உடனடியாக பின்னால் நின்று தொழ வேண்டுமானால் ஒதுவோடு இருக்க வேண்டும், மற்ற எப்படி தொழுவது என்று தெரிந்திருக்க வேண்டும், மார்க்க ஞானம் வேண்டும் அல்லவா? அதை அப்படி சொன்னார்கள் என்று வரும். இந்த பண்புகள் மிக முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. அதே போல சாலிஹ் என்பதற்கு இன்னொரு பொருள் சொல்லுவாங்க, இணக்கமானவர்கள். ஒரு ஆணுக்கு இணக்கமாக மனைவியும் மனைவிக்கு இணக்கமாக கணவனும் எந்த குடும்பம் அமைகிறதோ அந்த குடும்பத்தில் தான் நிம்மதி இருக்க முடியும். அதற்கு பெரிய உதாரணம் எங்கும் தேட வேண்டியதில்லை. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அவ்வளவு இணக்கமான மனைவி. மிக இக்கட்டான நேரம், இந்த உலகமே ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கிய நேரம், அல்லாஹ்வின் திருத்தூதர் சொல்லை உடனடியாக ஏற்று முதலாவதாக ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள். அதே போன்று இது ஹஜ்ஜுடைய மாதம், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை குர்பானி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இக்கட்டான நேரத்தில் கூட எதையும் பேசாத மனைவி அன்னை ஹாஜர். அவ்வளவு தூரத்துல யாருமே இல்லாத இடத்தில் விட்டுவிட்டு வருகின்ற பொழுது கூட அல்லாஹ் அமரக பிஹாதா, இது இறைவனின் உத்தரவா என்ற ஒற்றை கேள்வி, ஆம் என சொல்ல ஃபைதன் லா யுதையுனா, பிரச்சனை இல்லை, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொன்னா அல்லாஹ் எங்களை பாதுகாத்துக்கிறவான். இந்த ஒரு இணக்கமான மனைவியும் இணக்கமான கணவன் சாலிஹ் என்பதற்கு கொண்டு இரையச்சமுடையவர் என்பது பொருள். அல்லது இன்னொரு லொகவி மீனிங் அடிப்படையில் பார்த்தால் இணக்கத்தை தங்களுக்கு மத்தியில் பரிமாறிக்கொள்பவர்கள் என்று இந்த பண்புகள் இருந்தால் திருமண வாழ்க்கையில் வெற்றி இருக்கும் என்பதை அல்லாஹின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ் அறிவிக்கிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷான் வ தஆலா நம்மையும் நமக்கும் நம்மிடத்திலும் அல்லாஹ் அந்த சலாஹியத்தின் பண்பை தருவானாக. இன்று திருமணத்தின் மூலமாக இணையக்கூடிய இந்த தம்பதிகளிடத்திலும் அந்த சாலிஹான குணங்களை பண்புகளை அல்லாஹ் வழங்கி இவர்களுடைய இம்மை மறுமை ஈருலக வாழ்வும் முழுமையான வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று தங்கள் எல்லோரும் சார்பாக துஆ செய்தவனாக நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.